அன்பான மாணவர்களே வணக்கம். இந்த வீடியோ நம்ம எட்டாம் வகுப்பு கணக்கு இயல் ஆறு புள்ளி இயல்ல பக்கம் இரநூத்தி இருபத்தி அஞ்சாம் பக்கம் உள்ள இவற்றை முயல்க கணக்குகளுக்கான விடைகள் பார்க்க போகிறோம். முதல் கணக்கு, கொடுக்கப்பட்டுள்ள விவரங்களுக்கு நிகழ்வெண் பரவல் அட்டவணையை தயார் செய்க. அதாவது தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார் செய்ய முடியுது. ஏன்னா இங்கே என்ன இருக்காங்க, ஒரு அஞ்சே நம்பர் தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு இருக்குது, நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது, ஆறு. தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை நமக்கு தெரியும், ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதாவது அந்த நம்பர் எத்தனை தடவை வந்திருக்குது, ஒன்று எத்தனை தடவை வந்திருக்குது, ரெண்டு எத்தனை தடவை வந்திருக்குன்னு பார்ப்போம். இதே வந்து தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பட்டியல் தயார் செய்க அப்படின்னு கொடுத்தாங்கன்னா என்ன அர்த்தம்னா, பிரிவிடைவெளி நம்ம கிரியேட் பண்ணிக்குவோம். பத்துலேருந்து இருபது, இருபது முப்பது அந்த மாதிரி கிரியேட் பண்ணி ஒரு நம்ம என்ன பண்ணுவோம், அதில் வந்து த நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார் செய்வோம். சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டில் இருக்கிறது வந்து தொகுக்கப்படாது, ரெண்டாவது இருக்கிறது வந்து தொகுக்கப்படாது. தொகுக்கப்படாதுன்னா இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்வு பரவல் அட்டவணை தயார் செய்வோம். ரெண்டாவது கணக்கு இந்த மாதிரி பிரிவிடைவெளி கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி அட்டவணை தயார் செய்வோம். அது எப்படி தயார் செய்யறது இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை நம்ம மூணு காலமாக பிரிச்சுப்போம். எண், நேர்கோட்டு குறிகள், நிகழ்வெண் அப்படின்னு. நிகழ்வெண் அப்புறமா போட்டுக்குவோம். முதல்ல எண்ணும் நேர்கோட்டு குறிகள் மட்டும் போடுவோம். ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒன்று, ஒன்றாம் நம்பர். சரிங்களா? ஒன்றாம் நம்பர் நேர்கோட்டு குறிகள், ஒவ்வொரு நம்பருக்கு ஒருக்கா நம்ம நேர்கோட்டு குறிகள் போடணும். சரிங்களா? ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒன்று தான் இங்கே இருக்குங்களா, இந்த ஒன்றுக்கு ஒரு ஒரு குறி, அடுத்தா இந்த ஒன்றுக்கு ஒரு குறி, இந்த இங்கே ஒரு ஒன்று இருக்குது பாருங்கள், ஒரு குறி. ஒன்றுக்கு வந்து மூன்று குறிகள் வருது. அடுத்து ரெண்டாம் நம்பர் பாருங்கள், இங்கே பாருங்க, இங்கே ஒரு ரெண்டு ஒன்று, இந்தா இங்கே ஒன்று பாருங்கள், ரெண்டு மூணு நாலு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? அடுத்து மூணாம் நம்பர் பார்க்கலாமா? இங்கே பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூணுமே நாலு தடவை தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு. அடுத்த நாலு எத்தனை தடவைன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு தடவை தான் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு தடவை தான் இருக்குது. அடுத்து அஞ்சு எத்தனை இருக்குன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டே தடவை தான் இருக்குது. சரிங்களா? ரெண்டே தடவை தான் இருக்குது. அடுத்த ஆறு எத்தனை தடவை இருக்குன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டே ரெண்டு தடவை தான் இருக்குது. சரிங்களா? மொத்தம் எத்தனை தடவை இருக்குன்னு பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு. நமக்கு வந்து மொத்தமாக பதினெட்டு வரணும். சரிங்களா? இப்போ பாருங்கள், இங்கே நிகழ்வெண் போடுவோம். இங்கே மேலே மூணு, அடுத்தா நாலு, அடுத்தா நாலு, அடுத்தா மூணு, அடுத்தா ரெண்டு, அடுத்தா ரெண்டு. இப்போ கூட்டி பார்த்தா எத்தனை வரணும்? பதினெட்டு வரணும். சரி, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு மூணு ஏழு, ஏழு நாலு பதினொன்று, பதினொன்று பதினஞ்சு, பதினஞ்சு மூணு பதினெட்டு. அப்போ நான் போட்டது சரி. அப்போ இதுதான் என்னது, தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணை அப்படின்னு சொல்கிறது. அவ்வளோதான். இதை கிரியேட் பண்ணுறது தான் தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணைன்னு சொல்லுவோம். அடுத்து தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பரவல் அட்டவணை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம்.
அடுத்த பாருங்க, இரண்டாவது கணக்கு, கொடுக்கப்பட்ட நிகழ்வெண் பட்டியலை கொடுக்க தொகுக்கப்பட்ட நிகழ்வெண் பட்டியலை தயார் செய்ய. அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட குறைந்தபட்சம் வந்து அஞ்சிலிருந்து அதிகபட்சம் வந்து நாற்பத்தி பாருங்க நாற்பத்தி ஏழு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம குறைஞ்சபட்சம் ஒரு ஐந்து பிரிவு இடைவெளி இருக்கிற அளவுக்கு ப பண்ணிக்கணும். அஞ்சுலேருந்து மேலே வந்து எட்டு ஏழு எட்டு வரைக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக பிரித்தோம்னா நிறைய பிரிவிடைவெளி வந்துடும். அஞ்சு அஞ்சாக பிரிச்சிங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து பதினோரு இடை பிரிவிடைவெளி வரும், பத்து பிரிவிடைவெளி வரும். அப்போ ரொம்ப அதிகமாக போகிறனால நம்ம என்ன கண்டுபிடி கண்டுபிடிக்கிறது சிரமம். அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நம்ம ஜீரோ டு பத்து பத்து பத்தாக பிரிச்சுக்கிறோம். பத்து டு இருபது, இருபது டு முப்பது, முப்பது டு நாற்பது, நாற்பது டு ஐம்பது அப்படின்னு பத்து பத்தாக பிரிச்சுக்கிறோம். சரிங்களா? ரைட். இப்போ இதை வந்து பிரித்து நம்ம என்ன பண்ண போகிறோம், பிரிவு இடைவெளியாக கண்டுபிடிக்க போகிறோம். முதல்ல இது மூணு எழுதி வச்சுக்குவோம். பிரிவு இடைவெளி நேர்கோட்டுக்குரிய நிகழ்வெண்ணு. இப்போதைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த ரெண்டை மட்டும் வச்சுக்க போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். ரைட்டுங்களா? இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே என்ன இருக்குது பாருங்கள். ஆமாம், ஜீரோ டு பத்து, பத்து டு இருபது, இருபத்தி ஒம்பது, முப்பது டு நாற்பது, நாற்பது ஐம்பது. இதில் வந்து பத்துன்னு வந்துன்னா எங்கே பண்ணணும்னா இதில் தான் போடணும், இதில் போடக்கூடாது. இது இந்த பிரிவடையில் என்ன பண்ணணும்னா பத்து பதினொன்று பன்னெண்டு ப பத்தொம்போது முன்னாடி ஒன்று வர நம்பர் பூரா அந்த பிரிவிடையில் தான் வரும். முன்னாடி ரெண்டு, அதாவது ரெண்டு இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ஒம்பது வரைக்கும் இதில் வரும். இதில் முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி ஒம்பது வரைக்கும் வரும். முப்பதுலேருந்து முப்பத்தி ஒம்பது, இதில் இருபது இருபத்தி ஒம்பது, முப்பது முப்பத்தி ஒம்பது, நாற்பது நாற்பத்தி ஒம்பது, ஜீரோலேருந்து ஒம்பது. சரிங்களா? அப்போ முன்னாடி ஒன்று வர நம்பர்லாம் இங்கே, முன்னாடி ரெண்டு வர நம்பர்லாம் இங்கே, முன்னாடி மூணு வர நம்பர்லாம் இங்கே, முன்னாடி நாலு வர நம்பர்லாம் இங்கே வரும். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்து வந்து இங்கே வரக்கூடாது, இங்கே தான் வரும். ஏன்னா இங்கே முன்னாடி இப்போ இந்த பத்து வர நம்பர் ஃபுல்லாக இங்கே வந்தோம்னா இருபது இங்கே, முப்பது இங்கே, நாற்பது இங்கே தான் வரும். ரைட். இப்போ பார்ப்போமா? உங்கள் பாருங்கள், ஒம்பது ஒன்று, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், ரெண்டு ரெண்டு, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், மூணு மூணு, இந்த இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள், நாலு. அப்போ நாலு நேர்கோட்டுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு நேர்கோட்டு. அடுத்து பத்து டு இருபது பாருங்கள், பத்துலேருந்து பத்தொம்பது வரைக்கும். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. அப்போ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு. சரிங்களா? இருபது டு முப்பது பாருங்கள், ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு மூணு நாலு நாலு. இன்னொன்று ஏதோ மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் நான். பாருங்கள், இன்னொரு முதல்ல பார்ப்போம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ அஞ்சு நம்பர் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அடுத்து பாருங்கள், முப்பது டு நாற்பது, முப்பதுலேருந்து முப்பதுலேருந்து முப்பத்தொம்பது வரைக்கும் வரணும். சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு. இப்போ ஏதோ மிஸ் பண்ணிட்ட மாதிரி தெரியுது. முதல்ல வரும் ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரி, நாலு நம்பர் தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு. நாற்பது டு ஐம்பது பாருங்க, நாற்பதுலேருந்து பாருங்க, நாற்பது இருக்கா? இல்லை. ஒன்று ரெண்டு மூணு நாலு. இது நாலு தான். ஒன்று ரெண்டு மூணு நாலு. சரிங்களா? இப்போ பாருங்கள், நாலு எட்டு அஞ்சு நாலு நாலு கூட்டினீங்கன்னா எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு பதினேழு, பதினேழு எட்டு இருபத்தி அஞ்சு. அப்போ இதுதான் வந்து மொத்தம் இருபத்தி அஞ்சு. இப்போ இந்த வீடியோவில் இருக்கிற கணக்குகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா புரிஞ்சா அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள கணக்கில் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். நன்றி.